மஞ்சளும் சிவப்பும் கலந்த இந்த அழகிய பார்த்தா எப்படியாப்பட்டவங்களும் மயங்கி போயிடுவாங்கங்க. இந்த செடி ஒரு மூலிகை தாவரம்ங்க. இதனுடைய பேர் காகத்துண்டி. பூக்களோட நிறம் சுத்தமான ரத்த கலரில் இருக்கிறதுனால இதுக்கு குருதி பூ அப்படின்னும் பேர் இருக்குது, ரத்த மலர் அப்படின்னும் பேர் இருக்குங்க. இங்கிலீஷில் blood flower, tropical milk white, cotton bush, Mexican butterfly weed, red head அப்படின்னு நிறைய பேர் இருக்குதுங்க. இதை குடும்ப வகைகள் மொத்தம் நூற்றி ஐம்பதுக்கு மேலே உலகம் முழுவதும் பரவி காணப்படுது. இது வந்து ஆற்று படுகைகள், பாறை இடுக்குகளில் அதிகமாக காணப்படுங்க. நாலு அடி உயரம் கூட வளரக்கூடியது தன்மை கொண்டது. எருக்கஞ்செடியை போல் பால் வடியும் தன்மை கொண்டதுங்க. பால் கொஞ்சம் நச்சுத்தன்மை வாய்ந்ததால் குழந்தைகளிலிருந்து கொஞ்சம் தூரமாக இருப்பது நல்லதுங்க. இதனுடைய விதைகள் எருக்கன் விதைகளைப் போல பஞ்சுத்தன்மை கொண்டது. காய்ந்து வெடித்து காற்றில் பறந்து புதிய செடிகளை உருவாக்கும். பூக்கள் சிவப்பும் மஞ்சளும் கலந்த ஐந்து இதழ்களை கொண்டது. ஒரு கொத்துல அதிகபட்சம் பதினஞ்சு பூ வரை காணப்படுங்க. இதனுடைய மருத்துவ குணங்கள் பார்க்கலாம். காகத்துண்டி மூலிகை காயங்கள், காய்ச்சல், கட்டிகள், கேன்சர் போன்ற நோய்களுக்கு மருந்தாக பயன்படுது. இந்த பூக்களின் அழகில் மயங்கி நிறைய பேர் இப்போ அழகு செடியாக வளர்க்குறாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் உங்கள் நிழல். நீங்கள் பார்த்தது எல்லாமே ரியல். Thank you.